டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கொடி டைப் ஓகே. கொடி போல பூக்கும், கொடி போல அழகா வந்து வீட்டு ஆர்ச் மாதிரி பூக்கும், அந்த மாதிரி வெரைட்டிஸ். கொடி போல மலரும் ஓகே.
வாசனை தரக்கூடிய.
ஏன்னா பார்த்தீங்கன்னா கொடி போல வளர்ந்து அப்படியே பூக்கள் அழகா கொடுக்கும். ஒரு செடி மாதிரி வளர்த்துக்கலாம் நீங்க கட் பண்ணி விட்டு. பன்னெண்டு பன்னெண்டு பேக் க்ரோ பேக் இருந்தால் போதும், அருமையாக வளரும். அதிலே நான் பூக்கள் பறிக்கலாம். டெய்லி சாமிக்கு நான்
ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும், ஒரு குட் ஃப்ராக்ரன்ஸான ஒரு ஃப்ளவர் பிளான்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க, ஃப்ராக்ரன்ஸ் வந்து ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்க இன்னைக்கு பூ இருக்கலாம் கூட மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பூக்கள் பறிச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி, ஊசி மல்லி, சன்ன மல்லின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பிளேஸ்ல ஒவ்வொரு பேர் சொல்றாங்க. ஓகே, இதுல பார்த்தீங்கன்னா சூப்பரான ரகம். நீங்க அடுத்ததா பார்க்கறதா பார்த்தீங்கன்னா இருவாச்சி மல்லி பூ. ஓகே, ஏன் ஈவினிங் டைம் தான் பறிப்பாங்க. ஏன்னா நான் இருக்கும்போது சின்ன வயசா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டான இருக்கும் தினமும்.
ஏன்னா பார்த்தீங்கன்னா இது அடுக்கு நந்தி வட்டம். இந்த அடுக்கு நந்தி வட்டம் பார்த்தீங்கன்னா Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்கு உடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வீடியோ. ஓகேனா பல வகையான வந்து பூ ரகங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. ஏன்னா வந்து விதவிதமான ஒரு பூக்கள் ஓகேனா ஒரு கொடி டைப்பில் ஓடக்கூடிய பூக்கள், ஒரு நம்ம மல்லிப்பூ, ஒரு குண்டு மல்லி, ரங்குன் மல்லி, அப்புறம் பத்தடுக்கு மல்லி, அப்புறம் கலருக்காக அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மல்லிப்பூவிலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ஓகேண்ணா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கொடி டைப் ஓகே. ஆனால் கொடி போல் பூக்கும், கொடி போல் அழகாக வந்து வீட்டு ஆர்ச் மாதிரி பூக்கும், அந்த மாதிரி வெரைட்டிஸு. வாசனை தரக்கூடிய பூக்கள் ஓகேங்களா, ஒரு வாசனை செடி, வாசனை தரக்கூடிய பூக்கள், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விதவிதமான பூக்கள் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கு. எக்கச்சக்கமான எண்ணில் அடங்காத ஒன்று ரெண்டுல ஏராளமான வகைகள் இருக்குது. நான் எல்லா வகையும் காட்டுறேன், நீங்கள் பார்த்து நீங்கள் விருப்பப்பட்டால் வாங்கிக்கலாம் ஓகேங்களா. என்னென்ன ரகங்கள் இருக்கோ அது எல்லாமே தெளிவாக காட்டுறேங்க. ஒவ்வொரு செடி எந்த மாதிரி வளர்க்கலாம், எந்த மாதிரி பேக்கில் வைக்கலாம், இல்லை க்ரோ பேக்கில் வைக்கலாமா, இல்லை தொட்டியில் வச்சா வளருமா வளராதா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. உங்களுக்கான ஒரு தெளிவான ஒரு விளக்கமான ஒரு வீடியோ தான் ஓகேங்களா. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் பார்ட் டூ வரும். நிறைய கலெக்ஷன் இருக்கனால நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் ஓகேங்களா. பார்ட் ஒன் பாருங்கள், பார்ட் டூ பாருங்கள். உங்களுக்கு விருப்பப்பட்ட கலெக்ஷன் ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலியமாக அனுப்புவோங்க. நீங்கள் கொரியர் சார்ஜ் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தம்பி விலையை சொல்லியிருங்க வீடியோவில் சொன்னீங்கன்னா விலையை வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் சொல்ல முடியாது ஓகே. ஆனால் நீங்கள் கேட்லாகில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு செடியோட விலை எல்லாமே அதிலே இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா விலை வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஏஜ், அதோட பிளான்ட் குவாலிட்டி, அதை பொறுத்த ரேட்டு மாறும் ஓகேங்களா. நான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து ரேட்டு சொல்லிடலாம். வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதம் கழிச்சாலும் நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க, அடுத்த வருஷம் கழிச்சாலும் இந்த வீடியோ பார்ப்பீங்க, வீடியோ டெலிட் ஆகாது ஓகேங்களா. அதனால் பார்த்தீங்கன்னா அப்புறம் ரேட்டு ஏறும் போதோ இல்லை ரேட் இறங்கும் போதோ உங்களுக்கு ரேட்டு மாற்ற முடியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விலை வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கேட்லாகில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டான ப்ரைஸ் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கேன் கேபிஎஸ் நர்சரி ஓகேங்களா. ஏன்னா வாங்க ஒன் பை ஒன் ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்க போகலாம் ஓகே. டிஃப்ரெண்ட்டான ஒரு செண்பக் பூ, மனோரஞ்சிதம், கடம்பு பூச்செடிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வீடியோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறதா பார்த்தீங்கன்னா மல்லிப்பூலேயே ஒன் ஆஃப் the மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரங்கூன் மல்லி ஓகேங்களா. இந்த ரங்கூன் மல்லிலே வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு ரங்கூன் மல்லி இருக்குது, சிங்கிள் பெட்டல் ரங்கூன் மல்லி இருக்குது ஓகேங்களா. நீங்கள் இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்டல் ரங்கூன் மல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதர் செடி மாதிரி வளரும், கொடி போல வளரும் ஓகே. ஆனால் ஏன்னா பார்த்தீங்கன்னா கொடி போல வளர்ந்து அப்படியே பூக்கள் அழகாக கொடுக்கும், ஒரு செடி மாதிரி வளர்த்துக்கலாம் நீங்கள் கட் பண்ணி விட்டு ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கலர் கலராக பூக்கும் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் மொட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குங்க பாருங்கள். மொட்டு வந்து ஒயிட் கலரில் இருக்கா, வெடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மெரூன் கலரில் வெடிக்கும் ஓகேங்களா. மெரூன் கலரு, ஆரஞ்சு கலர், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வெடிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பூ தலைக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாதுங்க, ஒரு அழகுக்காக வளர்க்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு.
இந்த பூக்கள் வேணால் நீங்கள் பறித்து வச்சு நீங்கள் தலைக்கு வேணால் கட்டி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு வீட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸில் வைக்கிறது, இல்லைன்னா வந்து வந்து மொட்டை மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் அழகாக ரெண்டு தொட்டில் வச்சிங்கன்னா தேன் பூச்சிகள் அதிகமாக வரும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தேன் பூச்சி வரணும் அப்படின்னு வளர்ப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான பிளான்ட் இந்த ரங்கூன் மல்லி தான். இங்கே எல்லாமே இருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, எல்லாமே பூக்களோட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்ஸோட அருமையாக கொத்து கொத்து கொத்தாக அழகாக பூக்குங்க பாருங்கள். எல்லாமே வர எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுகள், இங்கே மொட்டுகள், இங்கே மொட்டுகள், இங்கே மொட்டுகள், எல்லாமே செடியோட சைஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா செடியோட சைஸ் காட்டுங்க, ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க கேட்டிங்கன்னா ஃபோட்டோ எடுத்து அனுப்ப மாட்டேங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மூணு பிரான்ச்சோ ரெண்டு பிரான்ச்சோ நல்லா சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இது எந்த மாதிரிலாம் வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோ பேக். ஓகேங்களா? ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு ஒரு க்ரோ பேக்கோ இல்லை ஒரு பதினெட்டுக்கு பதினெட்டு க்ரோ பேக் இருந்தாவே போதும். சூட்டபுளான ஒரு பிளான்ட் வைக்கலாம். இல்லை ஒரு இருபது இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் can drum அந்த இருக்குது கேன், அதே ரெண்டாக கட் பண்ணி கூட நீங்கள் வைக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லை நம்ம வந்து ஏதோ ஒரு பழைய கேனோ ஏதோ வந்து பெயிண்ட் பக்கெட் இருந்தால் கூட அதில் வச்சா கூட அழகாக பூத்து குலுங்கும். நிறைய பூத்து குலுங்கும். அப்படியே ரப்பா நான் வேணால் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன். எங்கள் வீட்டிலேயே பூத்து இருக்குது. நீங்கள் பாருங்கள், அருமையாக பூவோட செமையாக இருக்குது. இது வாசனை இருக்குமா நம்ம டெஸ்ட் பண்ணிடலாம். லைட்டாக ஃப்ராக்ரன்ஸ், ரொம்ப ஒரு இல்லை, ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஃப்ராக்ரன்ஸ் அவ்வளோதான் இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே மல்லிப்பூ தாங்க. இது பேர் பார்த்தீங்கன்னா ரங்கூன் மல்லி. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட ஆயிரம் பிளான்ட் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. எல்லாமே இதே மாதிரி பெஸ்ட்டான பிளான்ட் எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்குன்னு. இது பேர் தான் ரங்கூன் மல்லியிலே சிங்கிள் பெட்டல். ஓகேங்களா? இதுலேயே வந்து அடுக்கு இருக்குது, அடுக்கு நான் காட்டுறேன். இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட சூப்பரான பிளான்ட் இருக்குது. விருப்பப்பட்டவங்க வைக்கலாம், மொட்டை மாடியில் வைக்கலாம், நீங்கள் நிலத்துல வைக்கலாம். ஒரு அழகுக்காக வளர்க்கக்கூடிய பிளான்ட்டு. கொடி மாதிரி வரும். நீங்கள் கட் பண்ணி விட்டு செடியாக வளர்த்துக்கலாம், கொடியாக வளர்த்துக்கலாம். கொத்து கொத்தா அப்படி தொங்கும் பாருங்க. இதெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பூக்கள் இருக்குன்னு பாருங்க. ஆனால் கொத்து கொத்தா வந்து அப்படி தொங்கும். ஓகேங்களா? கலர் கலராக ஒரு பூக்கூடியதான் ரங்கூன் மல்லி. ஓகேங்களா? வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பவள மல்லி. ஓகேங்களா? அந்த ஏன் பவள மல்லின்றாங்கன்னா பவளம் எப்படி கடலுக்குள்ளே இருக்குமோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அற்புதமாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா பூ வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் காம்பு. ஓகே, மல்லிப்பூ மாதிரியே வரும், ஆரஞ்சு கலர் காம்பாக இருக்கும். அது சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலராக இருக்கும். மேலே வெடிக்கிற பூ உள்ள பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டிஷ் கலரில் இருக்கும். ஓகே, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பூ தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா பவளமல்லி பூவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி சைடில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வாச செடியாக வீட்டு முன்னாடி அழகுக்காக வைப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பூஜைக்கு அதிக அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பூன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமமான ஒரு கோயில். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா எங்கெங்கே டெம்பிள் இருக்கோ அங்கே எல்லாமே கம்பல்சரி இருக்கும். ஓகேங்களா? எல்லா ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் சின்ன சின்ன ஒரு வில்லேஜில் இருக்காங்கன்னா போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பவளமல்லி செடிகள் இருக்கும். ஒரு மரமாயும் ஒரு சின்ன செடியாகவும் புதர் செடியாகவும் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வச்சு வளர்க்க முடியுமா, ஒரு டெரஸ் கார்டனில் வச்சு நான் பூக்கள் பறிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பூக்கள் வச்சு ஈஸியாக பறிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே பாருங்கள், எல்லாமே பட்ஸு மொட்டுகளோட அவைலபிள் இருக்குது பாருங்கள். எல்லாமே மொட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே பார்க்கும்போது தெரியும் பாரு, மொட்டை எல்லாமே சிவப்பு கலர் காம்பு வர ஆரம்பிக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு தொட்டி, ஒரு பத்து இன்ச்சு பாட்டோ இல்லை பதினாலு இன்ச்சு பாட்டோ பன்னெண்டுக்கு பன்னெண்டு பேக் க்ரோ பேக் இருந்தால் போதும், அருமையாக வளரும். அதிலே நான் பூக்கள் பறிக்கலாம். டெய்லியும் சாமிக்கு நான் பூஜை பண்ணுவேன். எனக்கு சாமி நல்லா விருப்பப்பட்டவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பூஜைக்காக நிறைய பூக்கள் தேடிட்டு இருப்பீங்க. ஏன்னா அவங்களும் ஒரு பெஸ்ட்டான செடின்னு சொல்லலாம். அந்த பவளமல்லி பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டான பிளான்ட்டுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், தூக்கி காட்டு தம்பி. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, இது ஃபுல்லாகவே நம்மக்கிட்ட பவளமல்லி பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வேணுமுக்கிறோம் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக்ரன்ஸான பூ, நல்ல வாசனையாக இருக்குங்க. நிறைய பேர் விரும்பி அதிகமாக கேட்ட ஒரு செடின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் அதிகமாக கேட்பாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு செடி தாங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. கிட்ட டூ ஃபீட் த்ரீ ஃபீட் ஹைட்டில் அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். பவளமல்லி ஓகே. ஆனால் வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம்.
ஆ.
அடுத்து பார்த்தீங்கன்னா அதிகமான வாசனை உள்ள ஒரு மல்லிப்பூ தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது மல்லிப்பூன்னு சொன்னால் இது ரொம்ப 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 ரேர் தான். ஓகே, ஆனால் நீங்கள் செடிகளை எங்கே கிடைச்சாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா பார்த்தா அந்த அளவுக்கு ஒரு ரேரான வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா ராமர் மல்லின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கொக்கி மாதிரி பூ வரும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக பூ வந்து கொக்கி மாதிரி வரும். நல்ல ஃப்ராக்ரன்ஸாக இருக்குங்க. ஒரு குட் ஃப்ராக்ரன்ஸான ஒரு ஃப்ளவர் பிளான்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. பாருங்கள் ஃப்ராக்ரன்ஸ் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அது பெண்டு வருதுன்னு பாருங்கள். பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக மற்ற பூவில் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பெண்டு பெண்டாக வரும் இந்த மாதிரி அழகாக. இங்கே ஏன்னா இது மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள் குட்டி குட்டி இங்கே இருக்குது பாருங்கள். இதோட பெரிய பூ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இந்த பெரிய பூவை அறுத்து நான் தனியாகவே காட்டுறேன். பூவோட காம்பு நீட்டமாக இருக்கும், பெண்டாக வரும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கத்தி மாதிரி அப்படியே பெண்டாக வரும். ஓகேங்களா, ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதுதான் பார்த்தீங்கன்னா ராமர் மல்லி. இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து சூப்பரான பிளான்ட் இருக்குங்க. தரமான பிளான்ட்டு, பெஸ்ட்டான ப்ரைஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ரேர். மல்லிப்பூ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லா டைமும் பூக்குங்க. இது வந்து சீசன்லாம் கிடையாது. நீங்கள் வந்து கட் பண்ணி பூக்கள் முடிஞ்சுச்சுன்னா நல்லா பெரிய செடியாச்சுன்னா கட் பண்ணி விட்டிங்கன்னா போதும், நிறைய பிரான்ச்சை வந்து நிறைய பூக்கள் வைக்கும். கொத்து கொத்தா ஒரு டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா மூணு மொட்டு நாலு மொட்டு இந்த மாதிரி தான் வருங்க. பாருங்கள் வருதுங்களா, மூணு மூணு கிளை வந்து மூணு மொட்டு வந்திருக்கு. அதே மாதிரி தான் எல்லாமே வரும். இங்கே பாருங்கள், மூணு கிளை வருது, மூணு மொட்டு வருதா? இது எல்லாமே அந்த மாதிரி ரேட்டு தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாடி தோட்டத்தில் ஒரு டெரஸ் கார்டன் வைக்கணும் அப்படின்னா ஒரு சூட்டபுளான ரகம் தான். நிலத்துல நீங்கள் எங்கே வேணால் வச்சுக்கலாம், தரமாக வளருங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பூக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ். ஓகேண்ணா, பதினஞ்சு நாட்கள் ஒரு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா டிஐபி உரமோ இல்லை ஆட்டெருவோ மாட்டெருவோ தொழு உரங்களோ இல்லை வந்து பொங்கம் புண்ணாக்கு கரைசலோ ஏதோ ஒன்று நீங்கள் வந்து கரைச்சி ஊற்றணும் செடிக்கு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அருமையாக செடிகள் வளரும். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராமர் மல்லி பொறுத்த வரைக்கும் சூப்பரான பிளான்ட் இருக்குங்க. செம்ம வாசனையாக இருக்குது. ஓகே, ஆனால் அங்கே பாருங்கள் எல்லாமே பூக்களை பார்த்தீங்கன்னா செம்ம வாசனையாக இருக்குது, அருமையாக. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, இது எல்லாமே அந்த பிளான்ட் தான். நீங்கள் எந்த பிளான்ட் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா நல்லா பிரான்ச்சஸோட அருமையான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க இந்த ராமர் மல்லி ரேர் வெரைட்டி தான் புக் பண்ணுறதா புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா என்னடா ஒரு தோட்டத்துக்குள்ளே உட்காந்துன்னு பார்க்குறீங்களா? இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ. ஓகேங்களா, இந்த முல்லைப்பூவில் வந்து பார்த்தீங்கன்னா டூ டைப்ஸ் ஆஃப் முல்லைப்பூ இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பூர் முல்லைப்பூன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா காம்பு குட்டையாக இருக்கும், மேலே வந்து பூ வந்து பார்த்தீங்கன்னா குண்டாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயாவது நீங்கள் வந்து நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க.
நான் காட்ட போகிற வெரைட்டி பார்த்தீங்கன்னா காம்பு நீட்டமாக இருக்கும், பச்சை கலர் பூ மட்டும் வரும், நல்லா வாசனையாக இருக்கும், அதிகமாக வந்து சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு வெரைட்டி ஓகேங்களா. எல்லாரும் அதிகமாக விரும்பி வாங்குவாங்க. நீங்கள் வந்து ஃபார்மர், ஒரு விவசாயி அதிகமாக விரும்பி வாங்கக்கூடிய ஒரு செடி தான் இந்த பூச்செடி ஓகேங்களா. ஏன்னா தோட்டத்தில் நீங்கள் பத்து செடி வச்சிருந்தாலும் சரி, இல்லை இரநூறு முந்நூறு செடி வச்சிருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாய் லாபம் சம்பாதிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இடம் இருக்குது, ஒரு பத்து சென்ட் இடம் இருக்குது, இருபது சென்ட் இடம் இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக அந்த செடிகளை வச்சு ஈஸியாக பராமரிச்சினா போதும். அருமையாக டெய்லி பூக்கள் பறிச்சா போதும். காலையில இருந்து நீங்கள் பூக்கள் பறிச்சா போதும், அதிகமாக லாபம் தரக்கூடிய ஒரு செடி தாங்க இது. நீங்கள் மொட்டை மாடியில் ஒரு பத்து செடி வச்சா கூட டெய்லியும் பூ மார்க்கெட்டுக்கு நீங்கள் அனுப்பலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பூக்கள் பறித்து ஒரு நூறு கிராமோ இரநூறு கிராமோ முந்நூறு கிராமோ அனுப்புனா இது வருமானம் எதிர்பார்க்கலாங்க ஓகே. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு செடி தான் பச்சை மல்லி செடி. இதை பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் நிறைய பேர் விரும்பி கேட்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா டெய்லி போய் பூ மார்க்கெட்டில் பூ வாங்க முடியாது. நாங்கள் ஒரு செடி வச்சா போதும், நாங்கள் டெய்லி பூக்கள் பறிக்கணும்னா இந்த பூ வாங்கி வச்சுக்கலாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கொத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொத்து வந்து நல்லா பஞ்ச் பஞ்சாக பூக்கள் வரும். இங்கே பாருங்கள், இது ஒரு சின்ன செடி தான், கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை அடி தான் இருக்குது. இங்கே பாருங்கள் எல்லாமே மொட்டு. இங்கே பாருங்கள் இது எல்லாமே மொட்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா பச்சை மல்லிப்பூ. இந்த பூவோட சைஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பூக்கள் இங்கே பாருங்கள், பூ தெளிவாக பார்த்துக்கோங்க. இதுதாங்க அந்த பூவோட சைஸ் ஓகேங்களா. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா காம்பு நீட்டமாக இருக்கும், பூவோட வெயிட் அதிகமாக வரும், நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்கும் ஓகேங்களா. இது பேர் தான் பச்சை மல்லி, ஊசி மல்லி, சன்ன மல்லின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பிளேஸில் ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க ஓகேங்களா. இதிலே பார்த்தீங்கன்னா சூப்பரான ரகம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் ரகம். நல்லா அருமையாக நிறைய பூ வரும், நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வரும். தொடர்ச்சியாக ஒம்பது மாதங்கள் பூ இருக்கும் ஓகே. அந்த வெரைட்டி பொறுத்த வரைக்கும் மற்ற வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூ சீசன் விட்டுட்டு தான் பூக்கும். ஆனால் இது தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஒம்பது மாதங்கள் பூ இருக்கும். ஒரு மூணு மாதம் மட்டும் தான் வருஷத்துலேயே பூ இருக்காது. ஒரு அருமையான ரகம். இந்த பச்சை மல்லி செடி யாருக்குன்னா வேணும்னு நினச்சிங்கன்னா நல்லா பிரான்ச்சஸோட சூப்பரான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லைங்க, இது எல்லாமே அதே பிளான்ட் தாங்க. பாருங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் பிளான்ட் வேணும்னா கூட நம்மகிட்ட இப்போ ரெடி ஸ்டாக்ல இருக்குது. வேணுமாக்கிறவங்க நீங்கள் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் புக் பண்ணால் நாங்கள் அனுப்பிடுறோம் ஓகேங்களா. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம் ஓகேங்களா. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதான் பார்த்தீங்கன்னா இருவாச்சி மல்லிப்பூ ஓகேங்களா. ஏன் இது இரு இருவாச்சின்றாங்கன்னா நம்ம படிக்கட்டு எப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ஸ்டெப்பாக போகக்கூடியது. பூ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டமாக வந்து செண்பக பூ செடி மாதிரி நல்லா நீட்டமாக வரும் ஓகேங்களா. இதுதாங்க அந்த இருவாச்சி மல்லி. இது ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பிளான்ட்ஸ் அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக்ரன்ஸான ஃப்ளவர் தான். அங்கே பாருங்கள், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இதில் மொட்டுகள் வச்சிருக்கு. இது மட்டும் தான் பூக்களை பிரிஞ்சு நம்ம இறக்க வீடியோ இறக்கும் போது இங்கே பாருங்கள் பூக்கள் நான் பறித்து காட்டுறேன் எந்த சைஸ் இருக்குன்னு. ஏன்னா நிறைய பேர் தெரிஞ்சிருக்காதுங்க. பாருங்கள் ஸ்டெப்பாக பூக்கும். பாருங்கள் கீழே ஒரு ஸ்டெப் பூத்துருக்கா, இன்னும் கூர்மையாக இருக்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மேலே போய் வெடிக்கும் அப்படியே ஓகேங்களா. இதுதான் பார்த்தீங்கன்னா இருவாச்சி மல்லி. பூவோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா தப்பமாகவும் இருக்கும், ரெண்டு அடுக்கா பூக்கும், நல்லா பூ வாசனை வரக்கூடிய வருது, நல்லா ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும் ஓகேங்களா. இதுதான் பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆல் சீசனுங்க. இது சீசன்லாம் கிடையாது, எப்போ வேணால் பூ பூத்துட்டே இருக்கும். நீங்கள் கட் பண்ணி விட விட நிறைய பூ பூக்கும். சாமிக்கு பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் தலைக்கும் கட்டி வச்சுக்கலாம். ஒரு அருமையான வாசனை தரக்கூடிய பூ தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தொட்டியோ ஒரு சின்ன சின்ன க்ரோ பேக் இருந்தாவே போதும், ஈஸியாக வளர்க்கலாம். லோவான மெயின்டெனன்ஸில் வளர்க்கக்கூடிய ஒரு பூன்னு சொல்லலாம். ஏன்னா சாதாரணமாக நெட்டு விட்டாவே போதும், உங்களுக்கு அருமையாக அந்த பூக்கள் வந்து இருவாச்சி மல்லிலாம் பூ பூத்து குலுங்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சும்மா சாதாரணமாக தான் எல்லாத்துலேயும் மொட்டுகள் வந்துட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் மொட்டுக்கள் இங்கே பாருங்கள், நல்லா பிரான்ச்சஸோட பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா மர மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மக்கிட்ட நிறைய பேர் இருவாச்சி மல்லி வாங்கி வச்சிருப்பீங்க. உங்ககிட்ட எப்படி பூத்துருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா பூக்கணும்னா நீங்கள் நார்மலாக ஆட்டு எருவு, தொழு உரங்கள், ஏதோ ஒரு உரங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், அருமையாக பூக்கும். இதுதான் இருவாச்சி மல்லிங்க. ஓகே, ஆனால் தேவைப்படுறவங்க விருப்பப்பட்டவங்க வாங்கிக்கலாம். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா கொடி முல்லை பூ செடி. ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கொடி முல்லை சொல்லுவாங்க, இல்லை ராமர் பானம் முல்லைன்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா நித்திய மல்லின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இது கொடி மல்லின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆனால் இது பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்களுக்கு என்ன இந்த மாதிரி இந்த செடியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஊசி மல்லி மாதிரியே நல்லா பூ வந்து பார்த்தீங்கன்னா நீட் நீட்டமாக வரும். இது ஆனால் வந்து கீப்பர் மாதிரி கொடி ஓடும். ஓகே, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொடி மாதிரி ஒரு வீட்டு மேலே பழைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூரை வீடாகுது, பழைய பில்டிங் ஆகுது, எல்லா வீட்டான வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு மேலே வச்சுருப்பாங்க. நல்லா கொடி ஓடி ஃபுல்லாக ரப்பா ஃப்ளவர் எல்லாமே கொத்து கொத்து கொத்தாக வச்சுருக்கோம். ஓகே, அது பேர் தான் தினமல்லின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா தினமும் டெய்லி பூக்கள் பூக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது மேக்ஸிமம் ஈவினிங் டைமில் தான் பறிப்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் இருக்கும்போது சின்ன வயசாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டான இருக்கும், தினமும் சாயந்தரம் ஆனால் தான் பறிப்பாங்க. ஒரு ஆறு மணி அஞ்சு மணி அஞ்சு மணி ஆச்சு, அஞ்சு டு ஆறு ஆச்சுன்னா அந்த டைமில் தான் இது பூக்கள் பறிப்பாங்க. நிறைய பூ பூக்கும். ஓகேங்களா, இதுவும் பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ மாதிரி நல்ல வாசனை வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா கொடி ஓல இருக்கும், கொடி கொடியாக ஓடும். இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள் செடியோட சைஸ். ஏன்னா செடியோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு ஃப்ரெஷ் பிளான்ட் எல்லாமே நல்லா பஞ்ச் பஞ்சாக நல்லா பூக்களோட மொட்டுக்களோட அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெரஸ் கார்டன் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா டெரஸ் கார்டனில் கூட ஒரு பதினஞ்சு பதினஞ்சு க்ரோ பேக்கோ இல்லை பதினெட்டு பதினஞ்சு க்ரோ பேக்கோ ஒரு ஸ்டிக் வச்சு கட்டி விட்டிங்கன்னா அதில் நல்லா சுற்றி அழகாக பூ பூக்கும். நல்ல தேனி பூச்சி தேன் பூச்சிக்கெல்லாம் அதிகமாக வரும். நிறைய பேர் தேன் பூச்சி அதிகமாக வரும் செடி கொடுங்கன்னு கேட்பீங்க. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பெஸ்ட்டான ரகம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, இது எல்லாமே கொடிமல்லி தான். ஓகேங்களா, நித்திய மல்லின்னு சொல்லுவாங்க, கொடிமல்லின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நல்லா கொடி கொடி ஒரே அருமையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடி மாதிரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொடி வரும்போது ஒரு டொயின் கட்டி இழுத்து விட்டிங்கன்னா போதும், சுற்றி அழகாக அப்படியே போயிட்டே இருக்கும் மேலே வரைக்கும். இது எண்ணில் அடங்கா நீங்கள் எத்தனை நாள் வேணால் வச்சுக்கலாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். பூக்கள் பூத்து குலுங்கும். ஒரு வீட்டுமே ஒரு வீட்டெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒல்லலாம் போயிட்டு இருக்குது. வீட்டு ஒல்லலாம் அப்படியே விட்டாங்க மேலே வரைக்கும் மூணு மாடி வரைக்கும்லாம் ஏறி இருக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரா நித்தியமல்லி சூப்பராக இருக்கும். ஓகேண்ணா, நம்மளோட கேட்லாகில் வந்து பார்த்தீங்கன்னா கொடி முல்லை பூன்னு போட்டிருப்போங்க. நீங்கள் வேணுமாக்கிறவங்க வாங்கிக்கலாம். ஓகேண்ணா, விருப்பப்பட்டாங்க நல்லா ஒரு ஃப்ராக்ரன்ஸான ஃப்ளவர் தான். எல்லோரும் விரும்பி தலைக்கு பூ வைப்பாங்க, சாமிக்கு பூஜை பண்ணிக்கலாம். யூஸ்ஃபுல்லான ஒரு செடி தாங்க. டெய்லி பூ இருக்கும். ஒரு சூப்பரான வெரைட்டி. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மலேசியன் மல்லின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா மலராத நந்திய வட்டம். நந்திய வட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டைப்ஸான நந்திய வட்டம் இருக்குது. சக்கரை நந்திய வட்டம், அடுக்கு நந்திய வட்டம், அந்த மாதிரி. அதில் ஒன் ஆஃப் the variety தான் பார்த்தீங்கன்னா மலராத நந்திய வட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனே ஆகாதுங்க, அப்படியே வந்து கொட்டிடும். ரெண்டு மூணு நாள் ஆனாலும் பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதழ்களும் வெடிக்க வெடிக்காது. ஓகே, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதழ்கள் எல்லாமே கொட்டிடும். இது ஏன் வந்து அவ்வளோ அந்தளவுக்கு ஃபேமஸ்னால் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி பூ அறுக்கலாம் கூட மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பூக்கள் பறிச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு விரும்பி அதிகமாக வாங்குறாங்க இப்போ. ஏன்னா பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு மட்டை பூவாகுது, பியூட்டி பார்லர் வச்சுருக்கோங்க, எல்லாருக்குமே மேக்ஸிமம் இந்த பூக்கள் தேவைப்படும். மாலை கட்டுறதுக்கு கூட அந்த பூக்கள் போயிட்டு இருக்குது. ஒரு கிலோ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா இரநூறுபா அப்படி போயிட்டு இருக்குது. யார் யாரெல்லாம் அந்த பூக்கள் வாங்கியிருக்கீங்க கடையில் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு செடி வச்சிங்கன்னா போதும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா எனி டைம் பூக்கள் பூத்து குலுங்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பூக்கள் பறித்து மாலையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா
நீங்கள் பூக்கள் கட்டியோ நம்ம வச்சுக்கலாம். ஓகே, ஆனால் பூஜைக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு அருமையாக இருக்குது பாருங்கள். மொட்டுக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா லப்பர் மாதிரி இருக்கும், அப்படி வெடிக்க வெடிக்காது. காம்பு நல்லா நீட் நீட்டமாக இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் தெரியும் காம்பு எல்லாமே எந்த அளவுக்கு நீட் நீட்டமாக இருக்குன்னு, லப்பர் மாதிரி இருக்கும். இதே மாதிரி இப்படியே வாடி இப்படியே கொட்டிடும். நீங்கள் பூக்களை அரிச்சு வச்சிங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ்லேயோ இதில் வச்சுன்னா பார்த்தீங்கன்னா மூணு நாள் நாலு நாள் அப்படியே இருக்கும். ஓகேங்களா? இல்லை கல்யாணத்துக்கு மற்ற பூ வந்து சாரிக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதே கலர் பண்ணிக்கிறாங்க. ஓகே, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் போட்டிங்கன்னா சாரி ப்ளூ கலர் இது பண்ணிக்கிறாங்க. மேட்சிங் மேட்சாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது மலராத நந்தியாவட்டம் மேக்ஸிமம் எல்லோரும் யூஸ் பண்ணக்கூடிய வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட் நம்மக்கிட்ட இருக்குங்க. பாருங்கள், நல்லா பிரான்ச்சஸோட நல்லா மொட்டுகளோட அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் ஈஸியாக வச்சுக்கலாம். ஒரு பதினாறு இன்ச் பாட்டு இல்லை ஒரு ஃபோர்டீன் இன்ச் பாட்டு இருந்தால் போதும். அது வச்சிங்கனாவே போதும். அதுலேயே கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் டு ஐநூறு கிராம், ஓகே, ஒரு அரை கிலோ வரைக்கும் பூக்கள் பறிக்கலாம். நல்லா வெயிட் வருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூ கொஞ்சமாக தான் இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட் வரும். இது எல்லாமே அந்த பிளான்ட் தான். ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, நீங்கள் வந்து பார்க்கலாம். எல்லாமே அந்த பிளான்ட் தான். இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் டு ரெண்டாயிரம் பிளான்ட் இருக்குது. விருப்பப்பட்டவங்க யாருன்னா தோட்டம் வைக்கணும்னு ஆசைப்பட்டால் கூட நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இல்லை ஒன்று ரெண்டு எங்களுக்கு தோட்டத்துக்கு வீட்டுக்கு வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, ஆனால் இந்த மலராத நந்தியாவட்டை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சூப்பரான பிளான்ட்டு, வெடிக்க வெடிக்காத நந்தியாவட்டம். ஓகேங்களா? பாருங்க அருமையாக இருக்குது. தோட்டத்தை வைக்கிறோம் விருப்பப்பட்டம் வாங்கிக்கலாம். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் நந்தியாவட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் நிறைந்த ஒரு நந்தியாவட்டம்னா இந்த நந்தியாவட்டத்தை சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது அடுக்கு நந்தியாவட்டம். இந்த அடுக்கு நந்தியாவட்டம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம லேப்டாப் ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. கண்ணெல்லாம் நல்லா சூடாக கொதிக்கும். ஓகே, நல்லா கொதிக்கும். இந்த பூக்கள் ஒரு செடி வச்சிருந்தா போதும், பூ வந்து பார்த்தீங்கன்னா பந்து மாதிரி வரும். அடுக்கடுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரோஜா மாதிரி சின்ன ஒரு பட்டன் ரோஸ் டைப்பில் பூக்கும் அந்த பூ. இந்த பூக்களை எடுத்துகிட்டு போய் க கண்ணு மேலே வச்சு ஒரு பத்து நிமிஷமோ இருபது நிமிஷம் தூங்கியிருந்தீங்கன்னா போதும். அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணிடும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வெப்பத்தை அப்படியே அப்சர்வ் பண்ணி எடுத்துரும். ஓகே, நான் உறிஞ்சி எடுத்துரும். கண்ணு நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சாறை கூட அந்த பூவோட சாறை கூட புழிஞ்சு விடுவாங்க. எங்கள் தாத்தா பாட்டிலாம் அந்த மாதிரி வேலை செஞ்சிருந்தாங்க. அதனால பார்த்து நான் சொல்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது இந்த பூ ஒரே ஒரு செடி இருக்கும். அந்த பூக்களை அடுத்து வந்து தண்ணி நல்லா கலந்து விடுவாங்க, கண்ணு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நந்தியாவட்டத்தில் அடுக்கு நந்தியாவட்டம். ஓகே, ஏன்னா ஏன்னா பார்த்தீங்கன்னா அதிக பெட்டல் சொல்ல ஒரு நந்தியாவட்டம் சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய பிளான்ட் இருக்குது, ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க. ஒவ்வொரு நந்தியாவட்டத்துக்கும் ஒவ்வொரு இலை வித்தியாசம் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். இதோட இலையெல்லாம் மடிப்பு மடிப்பாக இருக்கும். ஓகே, நான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு பூஜைகளை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாலையாகவும் நீங்கள் கட்டிக்கலாம். இந்த மாதிரி வந்து கண்ணுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணக்கூட ஒரு நந்தியாவட்டம் தான். இது அருமையான பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. விருப்பப்பட்டவங்க வாங்கிக்கலாம். மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்தில் வச்சுக்கலாம். காட்டுற வெரைட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெரஸ் கண்ணுக்கு ஒரு சூட்டபுளான வெரைட்டி. லைனாக வச்சுட்டே போதும் அருமையாக இருக்கும். பார்த்ததுக்கு அது கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு வகை வகை வகையான பூ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பூ வகையெல்லாம் நான் காட்டிகிட்டு இருக்கேன். இதில் ஒன் ஆஃப் the variety நல்லா மருத்துவ குணம் நிறைந்தது, நம்ம உடம்புக்கு நல்லா யூஸ்ஃபுல்லான ஒரு வெரைட்டி தான் நான் அடுக்கு நந்தியாவட்டம். ஓகே, விருப்பப்பட்டவங்க நல்லா சூப்பரான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா காக்கனாம்பூலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர் காக்கனாம் பூன்னு சொல்லுவாங்க. ஏன் இது கலர் காக்கனா வந்து சிகப்பாக இருக்கும். அங்கே பாருங்கள், மொட்டுகள் எல்லாமே சிகப்பாக இருக்கா?
பூவோட சைஸும் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். அவங்க பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசு பெருசாக இருக்குன்னு. இதுவும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா பூ மார்க்கெட் போனீங்கன்னா இந்த பூக்களும் கிடைக்கும். காக்கணா பூவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாசனை கொஞ்சம் கம்மி தாங்க. ஓகே, ஆனால் ஏன்னா பார்த்தீங்கன்னா வாசனை இருக்குன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு மீடியமான ஒரு ஃப்ராக்ரன்ஸில் ஒரு ஃப்ளவர் பிளான்ட் தான். ஆனால் நிறைய பூக்குங்க. ஒரு புதர் செடி மாதிரி பஞ்சு பஞ்சு அப்படியே மொட்டு அருமூலம் வந்துகிட்டே இருக்கும். பாருங்க எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு கிளை தான். அந்த கிளையில பார்த்தீங்கன்னா இங்கேயும் மொட்டுக்கள், இங்கேயும் மொட்டு, இங்கே மொட்டு, இங்கே மொட்டு, இங்கே மொட்டு, இங்கே மொட்டு, இங்கே பாரு எல்லாமே மொட்டுக்கள். ஓகே, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது பிரான்ச் வர்றது எல்லாமே மொட்டுக்களோட வருங்க. ஒரு சின்ன ஒரு ட்ரம்மோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இருபது லிட்டர் கேனோ ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக்கோ பன்னெண்டுக்கு க்ரோ பேக் இருந்தால் போதும். அருமையான ஒரு வந்து சூப்பராக வைக்கக்கூடிய பிளான்ட் தான் இந்த கலர் கக்கனா பூக்கள். ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சீசன் கிடையாதுங்க. இது வந்து ஒரு ஒரு டைம் பூ பூக்கும், அப்புறம் பூ வந்துச்சுன்னா திருப்பவும் மொட்டுக்கள் வரும், அப்படியே கண்டினியூஸாக இறக்குற மாதிரி தெரியும். ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸு. இதெல்லாம் ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, நமக்கு எக்கச்சக்கமான பிளான்ட் இருக்குது. இதோட ஃப்ராக்ரன்ஸ் எப்படி இருக்குன்னு நான் பார்த்துடலாம். ஓகே, ஆனால் பாருங்க எல்லாமே பூ பூத்து குலுங்கி முடிஞ்சிருக்கு. பாருங்கள் லைட்டாக ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, நம்ம மொட்டை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலரில் இருக்கும். கலரை பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குது. நல்லா ரெட் கலரில் வந்து பூவோட சைஸு காம்பு எல்லாமே நீட்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள் காம்பு எல்லாமே நீட்டமாக இருக்கும். வெடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் மாறிடும் எல்லாமே. ஓகே, ஆனால் இது பேர் தான் கலரை காக்கணான்னு சொல்லக்கூடியது. ஓகே, ஆனால் பிளான்ட் எல்லாமே இந்த மாதிரி பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வேணுமாக்குறவங்க யூஸ்ஃபுல்லாக வாங்கி பயன்பெறுமாறு அன்புடன் கேபிஎஸ் கொள்ளப்படுகிறது. ஓகேங்களா? எல்லாமே இருக்குது பாருங்கள். எவ்வளோ பிளான்ட் வேணுமோ எல்லாமே இருக்குது. நூறு பிளான்ட் வேணுமோ இல்லை இரநூறு பிளான்ட் வேணுமோ இல்லை தோட்டத்துக்கு விவசாயிங்களுக்கு யாருக்குன்னா வேணும், ஒரு பத்து சென்ட் இருக்குது, எனக்கு ஒரு முப்பது செடி எடுத்து பூ மார்க்கெட்டில் போட முடியுமானா கண்டிப்பாக அந்த மார்க்கெட்டை வச்சிங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு செடி தான். விருப்பப்பட்டவங்க வாங்கிக்கலாம். கலர் காக்கணும். வாங்க அடுத்த கலெக்ஷன் போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா என்னடா இப்படி சுற்றி இருக்கேன்னு பார்க்குறீங்களா, பாம்பு மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஸ்து செடி தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அலமெண்டான்னு சொல்லுவாங்க, இல்லை வாஸ்து பூ மஞ்சள் கொடின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரேடியோ மாதிரி மஞ்சள் கலர் கொடி ஓடி அழகாக வீட்டு முன்னாடி ஒரு பந்தல் எல்லா இடத்துலையும் மேக்ஸிமம் வச்சுருப்பாங்க. ஓகே, ஆனால் நீங்கள் மேக்ஸிமம் எங்கன்னா சிட்டி சைடில் போனீங்கன்னா இந்த பூக்களை பார்க்காத பிளேஸே கிடையாது. எல்லாரும் வீட்டு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து செடியாக வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா நான் வாஸ்து செடியை பார்த்தீங்கன்னா எங்கள் கழுத்து மேலே போட்டுக்கணும்னு நினைக்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வளரும், இந்த மாதிரி கொடி ஓடுன்னு நான் காட்டுறதுக்காக பாருங்கள் எவ்வளோ நீட் கொடி ஓடி இருக்குன்னு, கிட்டத்தட்ட எந்த அளவுக்குன்னு. இந்த மாதிரி ஒரு சின்ன செடி வாங்கி வச்சிங்கன்னா போதும். வீட்டு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பந்தலுக்கு நிழலுக்கு எல்லாத்துக்குமே ஆயிரும். ஒரு கார் ஷெட் வச்சிருக்கேன், அந்த கார் ஷெட்டு மேலே அழகாக ஏற்றி விட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி கொடி கொடி வந்து பூக்கள் பூத்து குலுங்கும். ஓகேங்களா? இதுதான் வாஸ்து செடி அலமெண்டன்னு சொல்லுவாங்க. இது கீழ்ப்பெற வெரைட்டி. ஓகேங்களா? கொடி டைப், கொடி வெரைட்டின்னு சொல்லலாம். ஓகேங்களா? கிளைம்பிங் அந்த வெரைட்டியில் ஃப்ளவர் பிளான்ட்டில் இது ஒன் ஆஃப் the best வெரைட்டின்னு சொல்லலாம். நிறைய பூ பூக்குங்க. நிறைய ஏன்னா எல்லா இடத்துலையும் அவங்க வச்சிருக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டான வச்சுருந்தாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் நர்சரியில் வச்சுருந்தாங்க, நிறைய பேர் வச்சுருந்தாங்க. பாருங்கள் எல்லாமே பிளான்ட் அவைலபிள் இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர். இது பூ வந்து தலைக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாது, ஒரு அழகுக்காக வைக்கக்கூடியது. இங்கே பாருங்கள் பூவோட சைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓகேங்களா? நல்லா மொட்டு பார்த்தீங்கன்னா ராக்கெட் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன நம்ம ராக்கெட் வெடிக்குங்க, அந்த மாதிரி வந்து சின்ன ராக்கெட் மாதிரி அழகாக இருக்கும். பூ வெடிச்சு நல்லா ஒயிட் கலர், இந்த மாதிரி வந்து எல்லோ கலர் நல்லா சூப்பராக வரும். ஓகேங்களா? இது எல்லோ கலர் நல்லா டார்க் எல்லோ கலரில் வரும். இந்த வெரைட்டி பொறுத்த வரைக்கும் அலமெண்டா நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. வாஸ்து கொடின்னு இருக்கும். நம்ம கேட்லாக செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்பட்டவங்க இது வாங்கிக்கலாம். ஓகேங்களா? வாங்க அடுத்த கலெக்ஷன் போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் என்னென்ன கலெக்ஷன் இருக்கோ அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். ஓகேங்களா? இது பார்ட் ஒன்னுடைய பார்ட் டூ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். பார்ட் த்ரீ பார்ட் ஃபோர் வரைக்கும் வந்து ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி, கடம்பு பூச்செடி, பத்தடுக்கு மல்லி, பாரிஜாதம், இன்னும் டிஃப்ரெண்ட்டாக பெட்ரிசியா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மே ஃப்ளவர், ஓகே, ஆனால் லெகஸ்டோமியா, இந்த மாதிரி நியூ நியூ வெரைட்டிஸ் எல்லாமே வந்துருக்கு. டுடே டுமாரோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே நான் காட்டுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேண்ணா, இது மட்டும் இல்லை, ஃபுல்லாகவே இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நர்சரிக்கு நேரடியாக வந்தீங்கன்னா வந்து நீங்கள் சுற்றி பார்த்து உங்களுக்கு பிடிச்ச பிளான்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, அந்தந்த வெரைட்டியில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ண நினச்சி நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. ஓகேண்ணா, நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், டைரெக்டாக வாட்ஸ்அப் பேஜுக்குள்ளே போயிடும். வாட்ஸ்அப்பில் போனீங்கன்னா செடியோட விலை, ஒரு ஃப்ளவர் கலெக்ஷன் ஒரு தனியாகவே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி இந்த விலை, அது அப்புறம் ரங்கூன் மல்லி இந்த விலை அப்படின்னு போட்டுருக்கு. நீங்கள் வேணும் அப்புறம் புக் பண்ணி வைக்கலாம். ஓகேண்ணா, இதுதான் பிடிச்சதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ வந்து எந்த அளவுக்கு நாங்கள் லைக் போகிறோங்க, எந்த கமெண்ட் போகிறீங்க, அடுத்த வீடியோ நம்ம சீக்கிரமாக போடலாம். ஓகேண்ணா, இதோட இந்த வீடியோ முடிச்சலாம். உங்களுக்கு வெளியே வருவது Kathir. Bye bye friends, thank you to all.